காலையில் ஒரு மணித்தியால நேரம் நாங்கள் பிரித்தானியாவுடைய ஆசியா பசிபிக் பிராந்தியத்துடைய அமைச்சரை நாங்கள் சந்தித்தோம். அத்தோடு பிரித்தானியக்கான தூதுவரும் வந்து யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார். அந்த சந்திப்பிலே நாங்கள் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்துடைய தமிழ் மக்கள் சார்ந்த நிலைப்பாடுகள் தொடர்பாக நாங்கள் தெளிவுபடுத்தினோம். விசேஷமாக வந்து தமிழருடைய இனப்பிரச்சினை தொடர்பாக அவர்களுடைய நிலைப்பாடு இங்கே ஒரு இனப்பிரச்சினை கிடையாது என்ற விடயம். அந்த வகையிலே வந்து அவர்களுக்கு தங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் அதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து தமிழருடைய இனப்பிரச்சினை தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக எந்த விதமான ஒரு செயல்பாடும் அவர்களிடம் இல்லை. தமிழ் கட்சிகளோடு பாரம்பரியமாக வந்து தமிழ் மக்கள் ஆணை வழங்கி இருக்கின்ற தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிகளோடும் வந்து தாங்கள் இந்த இனப்பிரச்சினை தீர்ப்பதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுப்பதாக கிடையாது. அது மட்டுமல்லாமல் வந்து பொறுப்பு கூறல் விடயம் வடகிழக்கில் வந்து ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. அதே போன்று பிரித்தானியா போன்ற நாடுகளிலே வாழுகின்ற தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த தமிழ் மக்களும் பொறுப்பு கூறல் விடயத்தை வந்து மிகவும் தீவிரமாக வந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு நிலையிலும் கூட இந்த அரசாங்கம் பொறுப்பு கூறல் சம்பந்தமாக வந்து எந்த விதத்திலையும் வந்து எவரையும் வந்து தாங்கள் நீதிமன்றத்துக்கு முன்னாலும் நிறுத்தப் போவதில்லை என்று கூறியிருக்கிற விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டினோம். அந்த வகையிலே அரசியல் ரீதியாக ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கும் மனமில்லாத ஒரு அரசாங்கம், பொறுப்பு கூறலுக்கும் வந்து முற்றிலும் நிராகரித்து செயல்படுகின்ற ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் வந்து சர்வதேச மட்டத்தில் வந்து பிரித்தானியா போன்ற நாடுகள் பொறுப்பு கூறலையாவது வந்து மிக இறுக்கமாக வந்து முன்னெடுக்கிறதுக்கு சர்வதேச மட்டத்தில் வந்து முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும். விசேஷமாக வந்து இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய பிரித்தானியாவுடைய முயற்சி தீவிரப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று வந்து யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் அந்தந்த நாடுகளிலே வந்து இந்த ஒரு இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் போன்ற விடயங்களுக்கு சந்தேகிக்கிற நபர்களை வந்து தங்கள தங்கள நீதிமன்றங்களில் வந்து வழக்கு தாக்கல் செய்து முன்னெடுக்க வேண்டும் என்ற விடயங்களையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே கணிசமான முன்னேற்றத்தை சர்வதேச மட்டத்திலே நாங்கள் அடைந்தால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை வந்து இந்த தீவிரவாதிகள், தமிழ் விரோத தீவிரவாதிகளுக்கு வழங்கப்படும். ஏனென்றால் அந்த தமிழ் விரோத தீவிரவாதிகள் கூடுதலாக வந்து இராணுவத்துடைய உறுப்பினர்களாக இருக்கிறோம் அல்லது வந்து அந்த இராணுவத்துடைய செயல்பாடுகளை போர் காலத்திலே வந்து செயல்பாடுகளை மிக தீவிரமாக ஆதரித்த அரசியல் தலைவர்களாக இருக்கிறார். அவர்கள் நேரடியாக வந்து கொள்கை ரீதியாக கூட அந்த போர் நடந்த முறை சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட ஆட்களாகவும் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராக வந்து இந்த போர்க்குற்ற, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை போன்ற விசாரணைகள், சட்ட விசாரணைகள், நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் தமிழர்களோடு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு புரிந்துணர்வுக்கு வருவதின் ஊடாக மட்டும்தான் அதில் இருந்து தப்படாமன்ற ஒரு மனோபான்மை உருவாகி அவர்கள் தமிழருடைய இனப்பிரச்சனை விஷயத்திலேயும் வந்து ஒரு ஒரு தங்களுடைய மோசமான நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்றதுக்காகவும் சில வழியில வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ எந்த விதத்திலே முன்னேற முடியாத இந்த சூழலில் சர்வதேச மட்டத்தில் வந்து இந்த பொறுப்புக்கூறல் விஷயமாவது முன்னெடுப்பதின் ஊடாகத்தான் அந்த மாற்றங்களை செய்யலாம் என்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம்.